அனைவர்களுக்கும் வணக்கம். நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். தொழில் தடை உள்ளவர்கள் நவகிரக கருப்புசாமி கிட்ட வந்து தொடர்ந்து ஒரு ஏழு வாரம் இல்லைன்னா ஒம்பது வாரம் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, மெயினாக தொழில் தடைகள், வேலை கிடைக்கல, நான் செய்யக்கூடிய தொழில் மேல்நிலைக்கு வரல, எனக்கு வியாபாரம் ஓட மாட்டேங்குது, எனக்கு வருமானம் வரமாட்டேங்குது, நான் என்ன செஞ்சாலும் என்ன தொழில் செஞ்சாலும் முன்னுக்கு வர முடியல, என்ன தொழில் செய்தாலும் முன்னுக்கு வர முடியல, நான் எவ்வளவோ முதலீடு போட்டாலும் அந்த முதலீடில் லாபம் அப்படிங்கிறது கிடையாது, நான் துன்பங்கள் துயரங்களை தான் பட்டுக்கிட்டு இருக்கிறேன், நான் போகாத கோயில்கள் இல்லை, பார்க்காத சாமிகள் இல்லை, வழிபடாத தெய்வங்கள் இல்லை, செய்யாத பரிகாரங்கள் இல்லை அப்படின்னு நினச்சி கஷ்டப்படக்கூடிய அத்தனை பேருமே இந்த பதிவு உங்களுக்கானது. இந்த நவகிரக கருப்புசாமி இவர் பேரிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவகிரக கருப்புசாமின்னு பெயரை வச்சுருக்கிறாரு. அப்படிங்கும்போது சூரிய திசை நடந்தாலும் சரி, சந்திர திசை நடந்தாலும் சரி, செவ்வாய் திசை நடந்தாலும் சரி, சுக்கிர திசை நடந்தாலும் சரி, சனி திசை நடந்தாலும் கேது திசை நடந்தாலும் சரி, அத்தனை திசைக்கும் தலைவன் இவருவே. பாருங்கள், நம்மளுடைய நவகிரகத்தை டோட்டலாகவே வச்சுருக்கிறாரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு எங்கெங்கேயோ போவீங்க, ஆனால் புகழ்பெற்ற கோயில்கள்லாம் நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, மேல்மலையனூர் இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா சாமியை வந்து நிம்மதியாகவே கும்பிட முடியாது. ஏன் அப்படின்னா மக்கள் பண்ணக்கூடிய டென்ஷன், அந்த நிர்வாகத்தில் பண்ணக்கூடிய டென்ஷனால் ஒரு சாமியை பார்க்குறதுக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கால் கடக்க நிற்போம். நின்றுட்டு அந்த இடத்துல ஒரு திருப்தியான முறையில் சாமி கும்பிட முடியாது. ஆனால் நம்மளுடைய நவகிரக கருப்புசாமி இன்றைக்கி உலகத்துக்கு படி அளக்கிறதுக்கு, பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு வந்திருக்கிறார். அப்படிங்கும்போது அந்த மாதிரி கோயில்கள் போகிறதோட எதுவுமே நம்மளை கண்டுக்காமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்களை கொடுப்பார். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல என்ன செய்யணும் அதை நான் சொல்லிடுறேன். மெயினாக சாமிக்கு பச்சை உடைகள் வாங்கி கொடுத்து அவருக்கு வெற்றி கொடுப்பது வெற்றிலை மாலை சாத்துவது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெற்றி கொடுப்பது, வெற்றியை கொடுப்பது வெற்றிலை. ஆனால் இந்த வெற்றிலை யாருக்காக போடுவாங்க? ஆஞ்சநேயர் பெருமாக போடுவாங்க. ஆஞ்சநேயருக்கு எதற்காக போடுறாங்க? வெற்றி கொடுப்பதனால். ஆனால் உலகத்திலேயே மூணே மூணு பேர் மட்டும்தான் கதையை வச்சுருப்பாங்க. கதை அப்படின்னா பார்த்துங்க, இந்த பின்னாடி சாமிக்கிட்ட இருக்கக்கூடிய இதுதான் கதை. அப்படிங்கும்போது இது யார் யார் வச்சுருப்பாங்க? ஆஞ்சநேயர் வச்சுருப்பார். அதுக்கு அடுத்தது பஞ்ச பாண்டவர்களில் பீமசேனன் வச்சுருப்பா அப்படி, அதுக்கு அடுத்தது கருப்பனார். அப்படிங்கும்போது அந்த கெதை அப்படிங்கிறது எவ்வளோ பலமானது அப்படிங்கும்போது கெதை வச்சிருக்கிற அத்தனை பேருமே மிகப்பெரிய அளவுக்கு ஆளுமை உள்ளவர்கள். அதனால் நவகிரக கருப்புசாமிக்கு வந்து வெற்றை மாலை சாத்தி உங்களுடைய பச்சை உடைகள் வாங்கி கொடுத்து அவருக்கு நெய் தீபம் இழுப்பெண்ணெயில் விளக்கு போட்டு இருக்கக்கூடிய உணவுலேயே சிறந்த உணவு அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அவல். அந்த அவல் பாகத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா கிருஷ்ணருக்கு குசேலன் கொண்டுட்டு போய் கொடுப்பா அப்படி. அது மூணே மூணு வாய் தான் போடுவோம் அப்படி. அவர் எவ்வளோ பெரிய குசேலனாக ஆகினார் அப்படிங்கிறது வரலாறுல நம்மளாம் படிச்சிருக்கிறோம். அதுபோல் நம்மளுடைய கருப்பு சாமிக்கு இது மாதிரி நீங்கள் செய்து தா அவல் சர்க்கரை நாட்டு சர்க்கரை கொண்டு வந்து சிம்பிளாக பரிகாரங்கள் செஞ்சுட்டு போங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒம்பது வாரம் ஏழு வாரம் போட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கிது அப்படிங்கிறது உங்களுடைய அனுபவத்தில் நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதனால் கருப்புசாமி அப்படின்னா நேர்மை, சத்தியம், தர்மம், உண்மை அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் அவரை தொட முடியும். அதனால் தொழில் தடையில் இருப்பவர்கள் இந்த எளிய வெத்தலை மாலைகளை பரிகாரமாக கருப்புசாமிக்கு ஒம்பது வாரங்கள் போட்டு அவருடைய முழுமையான அருள் உங்களுடைய இல்லத்தில் கிடைக்கட்டும். தொழில் கஷ்டப்படுறவர்கள், தொழில் மேன்மை நிலைக்கு வர முடியாதவர்கள் வந்துட்டு ஒம்பது வாரம் நீங்கள் முடியல அப்படின்னா இந்த பதிவை பார்த்துட்டு, ஐயா என்னுடைய பெயர் இது, என்னுடைய ராசி இது, என்னுடைய நட்சத்திரம் இது அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டு வார வாரம் அந்த வெத்தலை மாலைக்கு நீங்கள் ஒரு நாள் முடிவு பண்ணிங்க எந்த நாள் போடணும்னு. அந்த நாளில் வார வாரம் இந்தாங்க ஐயா என்னுடைய அமௌண்ட்டு போட்டு விட்டுறேன், நீங்கள் என்னுடைய பெயர் சொல்லி போட்டுருங்க அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் செஞ்சுருவோம். இல்லை நான் நேரடியாக வந்து செஞ்சுக்கிறேன்னாலும் சந்தோஷம், வாங்க. அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தரோம். அருள்வாக்கு தினமும் நாலரை டு நைட்டு எட்டு மணி வரைக்கும் உண்டு. அதுக்கடுத்தது கொல்லிமலையில் செவ்வாய் வெள்ளி என்றால் அமாவாசை என்றால் சொல்லப்படும். உங்களுக்கு ஆன்மீக தகவலில் ஏதாச்சும் ஆலோசனை தேவை அப்படின்னா என்னை கால் பண்ணி தொடர்பு கொண்டு என்கிட்ட என்ன கேட்கணுமோ கேளுங்க, அதற்கான பதில்களை நான் சொல்கிறேன். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. தொடர்பு கொள்ளவும். இங்கே மாசி பெரியண்ணசாமி சிலைகளும் கன்னிமார் சிலை சிலைகளும் ஞானவேல் முருகன் சிலையும் செல்வ கணபதி சிலையும் முன்னுடையன் சிலையும் குதிரை வாகனம், பைரவர் வாகனம், நாகங்கள் இத்தனையும் இந்த இடத்துல நாம் செய்யறதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு உங்களால் முடிஞ்ச ஆலய திருப்பணிக்கு நன்கொடை கொடுக்குற மாதிரி அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நம்மளுடைய கோயில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் இருக்குதுங்கய்யா. இதுதான் நம்மளுடைய கோயிலுடைய அமைப்பு. பாருங்கள், செங்கல் சிமெண்டெல்லாம் கொண்டாந்து இறக்கியிருக்கு. நமக்கு பஸ்ஸு வசதிகள்லாம் பாருங்கள் பக்கத்துலேயே இருக்குது. இந்த இடத்துல ரெண்டு பெரியாண்டிச்சி கோயில்கள் இருக்குது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, பின்னாடி ஒன்று இருக்குது. பாருங்கள், அங்கே ஒன்று இருக்குது பெரியாயி கோயில். அதனால் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப உக்கிரமான இடம். பார்த்திங்கன்னா சுற்றியும் எண்பது ஏக்கருங்க ஏரி, ஒரு வனத்தில் சுற்றியும் பார்த்திங்கன்னா நாலு திசையும் மலை. கொல்லிமலை, நைனாமலை, போதர்மலை, சித்தர்மலையில் நடுவில் இருக்கும் எங்களுடைய நவகிரக கருப்புசாமியுடைய அருள் அனைவர்களுக்கும் கிடைக்கும். அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்தீங்க அப்படின்னா ஒரு அமைதி, சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த பதிவுகளை பார்த்து ஷேர் பண்ணவும், நல்ல விஷயங்களை மட்டும் கமெண்ட் பண்ணவும், அதுக்கப்புறம் சேகர் கொல்லி அப்படிங்கிற யூடியூப் சேனல் உலகம் எங்கும் தெரியப்படுத்த இந்த பதிவுகளை பார்த்துட்டு கருப்புசாமி உங்களுக்கு அருள் செய்வார். உறுதியாக வேண்டிக்கிங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் சரி, அதை பரிபூர்ணமாக வேண்டிக்கிங்க. கருப்புசாமி உங்களுக்கு துணை நிற்பார், அருள் செய்வார். நன்றி, மகிழ்ச்சி.